விநாயகனே பௌவினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாம் தன்மையினாள் கண்ணில் பணிபின் பணிந்து நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறையகமுதுசை முப்பழமப்பமும் நிகழ்பால் தேன் மனது மகிழ்வொடு தொட்டு கரத்தொரு மகர சலநிதி வைத்து துதிக்கர வளரும் கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக தெனன தென தென தெத்தன பல சிறிய அறுபதம் மெய்த்துதிர புனல் திரளும் உருசதை பித்தம் நினை குடல் சிறி மூளை எனவ துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிடடி முடடி முடி மூடிட்டிடுமென தவில் எழுமோசை நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறையக முதுசை முப்பழமப்பமும் நிகழ்பால் தேன் மனது மகிழ்வொடு தொட்டு கரத்தொரு மகர சலநிதி வைத்து துதிக்கர வளரும் கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக தெனன தென தென தெத்தன பல சிறிய கருபதம் மெய்த்துதிர புனல் திரளும் உருசதை பித்தம் நினை குடல் சிறி மூளை எனவது துகுகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிசை ஒத்து முழக்கிடடி முடடி முடி மூடிட்ட முனத்தவில் எழுமோசை டிமுடடி முடி மூடிட்டடம் எனத்தவில் ஒழுமோசை. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷி என்னு முற்றருற கபுனீப திக்க மது திக்குவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொறியவற்றை வரை இளநீர்வன் மிக்க கடி சிற்கடலை பக்ஷணமென கருளும் விக்கின சமர்த்தனெனும் அருளாளி. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியனு முக்ரதுர கமுனீப திக்க மது திக்குவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே பொறியவற்றை வரை இளநீர்வன் மிக்க கடி சிற்கடலை பக்ஷணமென கருளும் விக்ன சமர்த்தனெனும் அருளாளி. விக்கின சமர்த்தனெனும் அருளாளி. உம்பதரு தேனுமணி கசிவாகி உன்கடலில் தேனமுத துணர்வூரே இன்பரசத்தேன் பருகி பல காலும் எந்த நுயிர் காதரவு தருவாயே. தம்பிதனக்காகவென தனையோனே தந்தை வலத்தாளருள கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே ஐந்து கர தானை முக பெருமாளே. திருச்சிற்றம்பலம். ஆரமுற்றி முனியுமாரவாரமுற்ற கடலாலே முடிவில்லாத தேர்வனக்கே லெரியுமால மார்பிடத்து முழுகி ஏறி மேலொழுக்கும் நிலவாலே வெதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினை விடாத தாயாருக்கும் மழியாதே விளையும் மோக போக முற்றி அழிவில்லாத காதல் பெற்று விகடமாதை நீ அணைக்க வர வேணும். கதிர காமமாநகர்க்கு லெதிரில்லாத வேல் தரித்து கடவுளாக லாபசித்திர மயில் வீரா. கயலுலாம்பிலோசனத்தே களப மார்பையே தரித்து கனகமேவுவாளொருத்தி மணவாளாம். அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறு மீசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அகில லோகமீது சுற்றி அசுரலோக நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. முதிருமாரவார நட்போடிலகுமாரவார முற்றி முனியுமாரவாரமுற்ற கடலாலே. முடிவிலாத தேவரக்கேலெரியுமால மார்பிடத்து முழுகி ஏறி மேலெறிக்கும் நிலவாலே. மெதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயாருக்கும் அழியாதே. விளையும் மோக போகமுற்றி அழிவில்லாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க வர வேணும். கதிர காமமாநகர்க்கு லெதிரில்லாத வேல் தரித்த கடவுளோகலாப சித்திர மயில் வீராம். கையிலுலாமுலோசனத்தே களப மார்பையே தரித்த கனகமேவுவாலொருத்தி மணவாளாம். அதிதி வீசி யாடும் வெற்றி விடையிலேறு மீசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அகில லோகமீது சுற்றி அசுரலோக நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே.
அகில லோகமீது சுற்றி அசுரலோக நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. கதிர காமமாநகர்க்கும் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளாக லாப சித்திர மயில் வீரா. அகில லோகமீது சுற்றி அசுரலோக நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே.